தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவிற்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைக்குமா? திமுகவிற்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைக்குமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் திமுக எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இறங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் செல்வி ஜெயலலிதாவின் அரசியல் வியூகத்தால் தோல்வியடைந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நூலிழையில்தான் திமுக வெற்றி பெற்றது. தற்பொழுது மீண்டும் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்க வியூகங்களை வகுத்து வருகிறது. ஆனால் இந்த மூணரை ஆண்டு காலங்களில் திமுக எந்த ஒரு மக்கள் நல திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை. இளைஞர்களுக்காகவோ மாணவர்களுக்காகவோ மகளிருக்காகவோ முதியவர்களுக்காகவோ குழந்தைகளுக்காகவோ எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றவில்லை. கல்வித்துறையிலோ சுகாதாரத்துறையிலோ பொதுப்பணித்துறையிலோ எந்த ஒரு புரட்சியும் செய்யவில்லை. தமிழகத்திலே கனிம வளங்கள் கொள்ளை போகின்றன, ஆற்று மணல் திருடப்படுகிறது, நீர்நிலைகள் தூர்வாரப்படவில்லை, தார்ச்சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளன, குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. மேலும் ரேஷன் நியாய விலை கடைகளில் தரமான அரிசி கொடுக்கப்படவில்லை. இலவச வேட்டி சேலைகளை திமுகவினர் சுருட்டிக் கொள்கின்றனர். திமுக அமைச்சர்கள் மக்கள் நல திட்டங்களில் அக்கறை கொள்வதை விட கொள்ளையடிப்பதிலேயே கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்த மூணரை ஆண்டு காலங்களில் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு சுடுகாடு போன்று ஆகிவிட்டது. இவ்வளவு அடாவடித்தனம் பண்ணுகிற இந்த திமுக அரசு வருகிற சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று இருமாப்புடன் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஏதோ இரநூறு தொகுதி காசு கொடுத்தா கிடச்சிருமா? மக்கள் தானே ஓட்டு போட போகிறாங்க. நீங்கள் மக்கள் விரோத செயலில் ஈடுபட்டு இருக்கீங்களே, அப்புறம் மக்கள் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? நீங்கள் மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுறீங்க, மக்கள் நல திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்றலை, அப்புறம் எப்படி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? ஆ மேலூரில் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பொழுது நீங்கள் அதானி கிட்ட பிரச்சனை பண்ண அதானியோட ஆதரவாளராக இருக்க நீங்கள் அமைதி காத்தீங்க. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் போது ஏலம் விடும் பொழுது அமைதி காத்துட்டு இப்போ பொதுமக்கள் பிரச்சனை பண்ண உடனே சட்டசபையில் தீர்மானத்தை நிறைவேற்றி நீங்கள் அனுப்புகிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களை பிடுங்குறீங்க. சின்ன உடைப்பு மதுரையில் மதுரை விமான நிலையத்துக்கு விரிவாக்கத்துக்காக வேண்டி இரநூத்தம்பது ஏக்கர் நிலத்தை பிடுங்குறீங்க. கிருஷ்ணகிரியில் சிப்காட்டு அமைப்பதற்காக வேண்டி விவசாய நிலங்களை பூரா பறிமுதல் செய்கிறீங்க. தொடர்ந்து உங்கள் ஆட்சியில் இவ்வளோ அராஜகம் பண்ணுறீங்களே, நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? ஆ நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நீங்கள் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தீங்க. விஜயகாந்த் தான், தேமுதிக தான் எதிர்க்கட்சி ஆச்சு. அதே போன்று வருகிற சட்டசபை தேர்தலில் நீங்கள் கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்க போகிறதும் கிடையாது. கண்டிப்பாக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழப்பீங்க. சட்டசபையில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட நீங்கள் இழப்பீங்க. மூணாவது கட்சியாக தான் வந்து திமுக வரும். முதல் கட்சியாகவும் வராது, ரெண்டாவது கட்சியாகவும் வராது. வெற்றி பெறுபவர்கள் எண்ணிக்கையில் மூணாவது கட்சியாக தான் வருவீங்க. கண்டிப்பாக இரநூறு தொகுதிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு டெபாசிட் தான் இழப்பீங்களே ஒழிய இரநூறு தொகுதிகளில் வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. திமுக டெபாசிட் இழக்க தான் செய்யும். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக திமுக ஆட்சியவும் பிடிக்காது, எதிர்க்கட்சி அந்தஸ்தும் கிடைக்காது.